அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த காணொலி என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இரண்டு விளக்குகள் இருக்குது. இரண்டுமே ஒரே வகையான விளக்குகள். அது தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ நீங்கள் முதல்வான்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நான் போடுறேன் ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். பாருங்கள், இரண்டுமே ஒரே வகையான விளக்கு. ஆனால் வந்து வித்தியாசம் வந்து வேறு. அதோட வந்து மெட்டீரியலும் வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இரண்டையும் பற்றி விரிவாக பார்க்கலாம். இரண்டுமே பித்தளையால் செய்யப்பட்டது. இது சிறிய விளக்கு பாருங்கள், ஒப்பீட்டளவில் சின்னன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒப்பீட்டளவில் வந்து கொஞ்சம் பெரிய விளக்கு. ஆனால் அதில் வெயிட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சின்ன விளக்கினுடைய வெயிட் வந்து கூட, இந்த பெரிய விளக்கினுடைய வெயிட் வந்து குறைவு. இந்த விளக்கினுடைய பெயர் வந்து எனக்கு வடிவாக தெரியல. யாழ்ப்பாணத்தில் தான் இருந்து இந்த காணொலியை நான் பதிவேற்றம் செய்கிறேன். ஆனால் உங்களுக்கு இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் இந்த விளக்கினுடைய பெயர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொன்னால் அதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். அதோட வந்து இந்த காணொலியை பார்க்குற மற்றாக்களும் வந்து அதை பார்த்து இந்த விளக்கினுடைய பெயர்களை வந்து தெரிஞ்சு கொள்வீங்க. பொதுவாக நீங்கள் இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் அல்லது வெளிநாடுகள்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களோட சில பேருக்கு வந்து இந்த இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக இதனுடைய பெயர் வந்து தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெயிட், இந்த சிறிய லேம்ப் வந்து நல்ல ஹெவி. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய விளக்கு ஒன்று தான். பொதுவாக இந்த ஆலாத்தி எடுக்கிற மாதிரி அந்த சாமிக்கு காட்டுறதுக்காக பயன்படுத்தப்படுற விளக்கு. இது வந்து எண்ணெய் விளக்கு இல்லை, கற்பூர விளக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த எண்ணெய் விட்டு இந்த ஹோலால் வந்து அங்கால போகிறது, இதுக்கு சிறிய துளை இருக்குது, அங்கால போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கற்பூரம் கொளுத்தி காட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து இதில் திரி வைக்கிற அமைப்பும் இருக்குது. சில வேளை எண்ணெய் விளக்காகவும் இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அது தொடர்பாக நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒப்பீட்டளவில் இது வந்து ஹேண்ட்மேட் விளக்கு, கையால் செய்யப்பட்டிருக்கு. பார்க்கவே தெரியுது பாருங்கள், கையால் செய்யப்பட்டிருக்கு. இதில் எல்லாம் தரையிலெல்லாம் கையாலேயே போட்டிருக்கணும். கொஞ்சம் இந்த விளக்கோட ஒப்படைக்க இதில் வந்து பெருமதியும் கூட என்ன சொல்லணும். என்ன சொன்னால் பார்க்கவும் அழகாக இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைப்பாடும் அதிகம். அதோட வந்து மெட்டீரியல் நல்லா ஹெவியான விளக்கு பாருங்க. இதில் அந்த டிசைன் எல்லாம் போட்டிருக்கு. அதோட வந்து பார்த்தீங்கன்னா கையால் செய்யப்பட்டிருக்கு. இந்த அரிஞ்சு அரிஞ்சு எடுத்துருக்கீங்க பாருங்க. இந்த தவாளி போல் பார்த்தோன்னே தெரியும். ஆனால் இந்த விளக்கு அப்படி இல்லை. இது நார்மலாக வந்து பார்த்து எடுத்த மாதிரி இருக்குது இந்த விளக்கை பார்த்தா. அதோட வந்து இதில் வந்து எந்த ஒரு அந்த எண்ணெய் உழுறதுக்கான ஒரு ஹோல், அதாவது துளைகள் ஒன்றுமே இல்லை. அதோட வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விளக்கு வந்து நல்ல மெல்லிய விளக்கு கொஞ்சம். அதோட ஒப்படைக்க இந்த விளக்கு வந்து மெல்லிசு. இதை வந்து நான் இந்த கால்களை வந்து கலட்டி கொள்ளலாம் இந்த விளக்கினுடைய. அதோட இந்த பகுதியிலையும் வந்து கலட்டலாம். இல்லை புரி இருக்குது. இதுக்குள்ள வந்து நீங்கள் எண்ணெய் விடலாம் அல்லது கற்பூரம் கொளுத்தினாலும் கீழால் வந்து எந்த ஒரு கசிவும் ஏற்படாது. ஆனால் இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் அந்த தரையலுக்களால் எண்ணெய் கசிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திரி வைக்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. இந்த விளக்கில் திரி வைக்கிறதுக்கான அமைப்பு இல்லை பாருங்க. வெறும் ரவுண்டாக தான் இந்த வாட்டர் ஷேப்பெலாம் இருக்குது, ரவுண்ட் ஷேப்பில். அதோட இது வந்து திரி வைக்கிறதுக்கான அமைப்பை கொண்டிருக்கு. உயரம் வந்து வித்தியாசம் பாருங்க. அது வந்து கொஞ்சம் கட்டையான விளக்கு, இது வந்து உயரமான விளக்கு பாருங்க. ரெண்டையும் வச்சு காண்பிக்கிறேன். ரெண்டோடைய வித்தியாசம் உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன். அதோட வந்து நீளம் வந்து குறைவு தான். என்னுடைய நீளத்தையும் என்னுடைய நீளத்தையும் நீங்கள் வந்து ஒப்பீட்டளவில் பார்த்துக்கொள்ளலாம்.
ஆனால் உண்மையிலேயே ரெண்டையும் தராசில் போட்டால் இந்த விளக்கினுடைய பேரம் தான் கூட. அதோட வந்து முக்கியமாக விலையையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விளக்கு தான் விலை கூடவாக விற்பனை செய்யப்படும் என்று நான் நினைக்கிறேன். முக்கியமாக இந்த பித்தளையிலையும் வந்து வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து புதிய கொஞ்சம் கலப்பு வந்து சரியில்லாத பித்தளையாக இருக்கும். அதாவது வந்து நல்ல மெட்டீரியலாக இருக்காது. ஆனால் இது ஒப்பிட்ட லெவலில் வந்து நல்ல மெட்டீரியலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்க்கவே நல்ல ஹெவியாக இருக்குது. அது ஒரு தூக்கம் வந்து நல்ல வெயிட்டாக இருக்குது. பாருங்க, அந்த சில பேருக்கு வந்து இதனுடைய விடயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். பாருங்க, கீழ்ப்பக்கம் எல்லாம் தரைஞ்சிருக்கு, கலட்டு இல்லாது. கீழே விழுந்தாலும் ஒரு எங்களோட சும்மா எரிஞ்சா தூக்கி எறிஞ்சால் கூட இந்த இதில் எந்த ஒரு டேமேஜும் வராது. ஆனால் இது வந்து தெரிச்சிடும். ரெண்டாக உடையிறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாம் உடையிறதுனா சீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நெளிய கூட மாட்டுது. அடித்தாலும் போட்டுக்கிற கல்லில் விழுந்தால் கூட நெளியாது, டங்காண்டு போட்டு அப்படியே கிடக்கும். அவ்வாறு இருக்குது. இந்த விளக்குகளை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சா என்னிட்ட வாங்கிக்கொள்ளலாம். அதோட வந்து உங்கள்கிட்ட விளக்குகள் இருந்தால் அதை விற்பனை செய்து கொள்ளலாம். பொதுவாக பழைய காலத்து விளக்குகள் தொடர்பாக காணொலியில் நாம் பதிவேற்றம் செய்வதுண்டு. இவ்வாறான விளக்குகளை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சா அல்லது வந்து விற்கணும்னு நினைச்சா என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கணும். அதை நீங்கள் பார்த்து அந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு மேலே விடயங்களை தொடர்பாக அறிஞ்சு கொள்ளலாம். இந்த காணொலி ஒரு பயனுள்ள காணொலி அமைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து இருந்தால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.